மேடம், அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம்? உங்களுக்கு தெரியாதா யார்
ஹஸ்பண்ட் எடுத்தது அது.
அந்த வீடியோ எடுத்து எப்படி மேடம் வெளியே போச்சு?
ஏங்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா 10 கேமராமேன்ஸ் இருப்பாங்க.
10 பேர் வீடியோ எடுத்துட்டாங்களா மேடம்?
அது வெளிய போகாம எப்படி தடுக்க முடியும்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி நடந்துச்சு?
எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஒரு கலை தாங்க வெளிய போகுது.
என்ன இந்த மாதிரி-
ஒரு கலை தான் வெளிய
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பண்றாங்க, மன உளைச்சல் ஆகுது அந்த மாதிரி.
அந்த வீடியோ வெளிய போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அது நீங்க ட்ரோல் பண்ணும் போது தான் எங்களுக்கு
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
தெரிஞ்சது.
இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்களா? அப்பவும் தெரியாது.
எதுக்காக கொடுத்தோம்? நீங்க இங்க நீங்க ஏன் என்னை ட்ரோல் பண்ணீங்கன்னு மட்டும் தானே கேக்குறேன்.
எதுக்கு கொடுத்தீங்க?
இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா அது என்னோட கலையை நான் வளர்க்கற கொடுத்தேன்னு அது டாபிக் அங்க போயிரும் சார். அப்புறம் மறுபடியும் அவர்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் கலையை சுத்தி ஒரு கொஸ்டின் கேட்டேன், அதுக்கு தப்பா ரைட்டான்னு பதில் சொல்லல.
உறுதிமொழி எடுத்தீங்கன்னு கேட்பாரு.
நான் கலையை தான் வளர்க்கறேன்
தெரிஞ்சு போச்சுடா. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்
சொல்றீங்க.
ஆமா.
அம்மா ஒரு நிமிஷமா, இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
ஆமாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சிங்க.
சோ எல்லாம் நம்மள ஃபேஸ் பண்ணிருக்கும் போது கண்ணடிச்சிட்டேன். இப்ப நான் கூட அவங்க
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆக்சுவலா
முதல்ல நீங்க ட்ரெண்ட் ஆகுறீங்க, அதுல இருந்து நீங்க எப்படி ட்ரால் ஆனீங்க?
ட்ரால் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன்.
பேயில போவான் சாவு. ஏன் என்னையே பேசுறா? பேயில போவான்.